ஒட்டன்சத்திரம் அருகே உள்ள லெக்கையங்கோட்டை, காளாஞ்சிப்பட்டி, புலியூர்நத்தம், ஜோகிப்பட்டி, புளியமரத்துக்கோட்டை ஆகிய ஊர்களில் ரேஷன் கடை கட்டிடம் திறப்பு விழா, பயணிகள் நிழற்குடை திறப்பு விழா, புதிய சாலை அமைக்கும் பணிக்கான அடிக்கல் நாட்டு விழா, சமுதாய கூடம் திறப்பு விழா உள்ளிட்ட பல்வேறு வளர்ச்சித் திட்டப் பணிகளை உணவு மற்றும் உணவுப் பொருள் வழங்கல் துறை அமைச்சர் அர.சக்கரபாணி சிறப்பு விருந்தினராக பங்கேற்று தொடங்கி வைத்து பேசிய போது கூறியதாவது.
இன்றைக்கு நமது அரசு பொறுப்பேற்ற கொண்டு நமது ஒட்டன்சத்திரம் தொகுதிக்கு மட்டும் 6582 பணிகள், சுமார் 300 கோடி ரூபாயில சிமெண்ட் ரோடு, சாக்கடை, சிறு பாலங்கள், தடுப்பணை இதெல்லாம் கட்டியிருக்கிறோம். ரேஷன் கடை எல்லாம் கட்டியிருக்கிறோம். அங்கன்வாடி கட்டணம்லாம். இன்னும் விட்டு போன பணிகள் எது வந்தாலும் சொல்லுங்க. வருகின்ற காலத்தில் எல்லாமே செய்து கொடுப்பதற்கு நாங்கள் தயாராக இருக்கிறோம் என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்து, மாண்புமிகு முதலமைச்சருடைய அரசு இன்னைக்கு விவசாயிகளுக்கு 2 லட்சம் பேருக்கு மின் இணைப்பு வழங்கியிருக்கிறது இலவசமாக. குடும்ப அட்டை வேண்டி, ரேஷன் கார்டு வேண்டி யார் விண்ணப்பித்தாலும் 5 நாள் கொடுக்கணும்னு சொல்லி இன்னைக்கு அரசு பொறுப்பேற்ற முன்பு 42 மாசத்துல 17 லட்சம் பேருக்கு ரேஷன் கார்டு கொடுத்துருக்கிறோம். 2500 ரேஷன் கடைகள், முழு நேர கடைகள், பகுதி நேர கடைகள் பிரித்து தரப்பட்டிருக்கிறது. அரிசி எல்லாம் தரமான அரிசியாக இருக்க வேண்டும் என்று 700 அரிசி ஆலைகளிலும் கலர் சார்ட்டர் என்ற இயந்திரம் பொருத்தப்பட்டு பழுப்பு கருப்பு இல்லாத அரிசியை மக்களுக்கு வழங்கி கொண்டிருக்கிறோம். அதே மாதிரி கை ரேகை பதிவு வச்சுக்கோங்க. எங்களை பெற்றெடுத்த தாய்மார்கள் வேலைக்கு போயிட்டு வந்தால் ரேகை பதிவுனா கண் கருவழி மூலமாக பொருளை வழங்குவதற்கு முதலமைச்சர்கள் ஏற்பாடு செய்திருக்கிறார்கள். அதே மாதிரி ரேஷன் கார்டு தொலைஞ்சிருச்சுன்னு வச்சுங்க, உங்களுக்கு வேணா ஒட்டன்சத்திரம் பக்கமா இருக்கலாம். நிறைய பஞ்சாயத்து தூரம். இப்போ அப்புறத்துல இங்கே வரணும்னா, வடபத்தி வந்து ஒட்டன்சத்திரம் வரணும்னா தூரம், 3-4 பஸ் மாறி வரணும். ஆன்லைன்ல பணம் 50 ரூபா கட்டினா ரேஷன் கார்டு தொலைந்த போனவர்களுக்கு புதிய குடும்ப அட்டை தபால் துறையின் மூலமாக வீடு தேடி செல்வதற்கும் முதலமைச்சர்கள் ஏற்பாடு செய்திருக்கார். இப்படி எண்ணற்ற காரியங்களை செய்து குடிநீர் பிரச்சனையை தீர்ப்பதற்காக காவிரி குடிநீர் திட்டம் 1000 கோடி ரூபாயில் செயல்படுத்தப்பட்டு வருகிறது.